அருட்பெரும் ஜோதி. இந்த உலகமே ஒரு வைப்ரேஷன்லையும் ஒரு ஃப்ரீக்குவன்சிலையும் ஒரு எனர்ஜியிலும் தான் செயல்படுது. இந்த எனர்ஜியை தான் pranic healing அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க, குருஜி நீங்க ஏதோ ஹீலிங்னு ஒரு பயிற்சி நடத்துறீங்கல்ல, அது என்ன ஏது அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நம்மளோட உடம்ப சுத்தி ஒளி வடிவுல ஒரு பிராண ஆற்றல் ஆறா இருக்கு. அந்த ஆற்றல் நம்மளோட மனோநிலையில என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கும் அதற்கு தகுந்த மாதிரி அது செயல்படும். நம்மை சூழ்ந்திருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ண அதிர்வலைகளையும் அது சூட்சமமாக ஈர்க்கும். ஸோ இப்போ ஏன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, கோயிலுக்குள்ள தெய்வீகமான நேர்மறை அதிர்வலைகள், நேர்மறை ஆறாக்கள், நேர்மறை pranic healing இருக்கிறங்காட்டிக்கு கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தோடனே நிம்மதியாக ஒரு ஃபீலை நம்ம பார்ப்போம். இதுவே நீங்க ஒரு மருத்துவமனைக்கு யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போறீங்க, பார்த்துட்டு வந்தாவே நம்ம உடம்புல ஒரு டயர்ட்னஸை ஃபீல் ஆகுவீங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பிராண எனர்ஜி ஆற்றல் வேற. அதே மாதிரி தான் நீங்க ஒரு போலீஸ்காரரை பாக்குறீங்கன்னு வைங்க, நம்ம தப்பே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனா போலீஸை பார்த்து ஒரு பதட்டம் வரும். காரணம் என்னன்னா அதற்கான எண்ண ஓட்டங்களையும் பிராண எனர்ஜியும் நம்ம மைண்ட்ல வச்சிருக்கோம். ஸோ இதன்படி நம்மளோட பிராண எனர்ஜியை வச்சு நமக்கு வரக்கூடிய உடல் ரீதியான, மன ரீதியான, எண்ணங்கள் ரீதியான, பிரபஞ்ச ரீதியான சக்திகளை நேர்மறையா மாத்தி நமக்கு வரக்கூடிய சிறு சிறு நோய்களை போக்கிக் கொள்ளலாம், பெரிய நோய்களை வராம தடுக்கலாம். நம்ம வாழ்க்கைய ஒரு பாசிட்டிவான எனர்ஜெட்டிக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் என்லைட்டிங்கான பாதைக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம இதுல ஹையர் லெவல்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களை சார்ந்து இருக்கிறவங்களோட பிரச்சனைகளையுமே இந்த பிராண எனர்ஜியின் மூலமா சரி செய்ய முடியும். இதையத்தான் healing, ரெய்கி, பிளஸ்ஸிங் அப்படிங்கிற எனர்ஜி மூலமா நிறைய பேர் பண்றாங்க. இது நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகள்ல பல பேர்கள் இருந்தாலும் நம்ம ஊர்ல நம்ம பெரியவங்க நிறைய பேர்த்த போய் பார்த்தா அவங்க துணியை வச்சு விசிறி விடுவாங்க, சிறகடிச்சு விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஒருத்தங்க கண்ணால பார்த்து அவங்களுக்கு திருநீர் வச்சு விட்டு ஊதி விடுவாங்க அப்படின்னு ஊதி விடுவாங்க. ஊதி விட்டாலும் அவங்களோட ஆறா மாறும். இதுக்கு பல்வேறு விதமான வழிமுறை இருக்கு. மயிலிறகால அடிச்சு விடுறது, தீர்த்தத்தால தெளிச்சு விடுறதுன்னு பல விதங்கள்ல நம்மளோட ஆறாவை சுத்திகரிக்க முடியும். இதைய நீங்க ப்ரொஃபஷனலா கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொண்டு நீங்க உங்களை எக்ஸ்ட்ரீமாக பாசிட்டிவ் மனிதராக மாற்றிக்கொண்டு நீங்க செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெற முடியும். நீங்க இதன் மூலமா ஒரு ஹீலரா மாற்ற முடியும். ஹீலர்னா யாருன்னா குணப்படுத்தக்கூடியவர், நேர்மறை ஆற்றல்களை தன் கூட வைத்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் முன்னேற்றுபவர் தான் ஹீலர்.
நான் ஒரு குறிக்கோளை வச்சுட்டு நம்மளோட ஃபாலோயர் ஒவ்வொருத்தரோட வீட்லையும் ஒரு ஹீலரை உருவாக்கணும் என்கின்ற குறிக்கோளில் யிங் யாங் healing தெரப்பி என்கின்ற ஒரு 1 day professional certificate course ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது நீங்கள் கற்றுக்க முடியும். கற்றுக்கிறதின் மூலமாக நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக இருக்கலாம், உங்களோட எனர்ஜியை அதிகப்படுத்தலாம், உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ், உடல் ரீதியான நெகட்டிவ், மன ரீதியான நெகட்டிவ், ஃபேமிலி ரீதியான நெகட்டிவ், ரிலேஷன் ரீதியான நெகட்டிவ், ஃபினான்ஷியல் நெகட்டிவ் எல்லாம் தடுத்து நிறுத்தி அதில் நீங்கள் வெல்ல முடியும். இது நம்பர் 1. இதை கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வருங்காலத்தில் நீங்கள் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களையும் அல்லது உங்களை நம்பி வர்றவர்களையும் அவர்களை தொடாமையே நீங்கள் ஹீல் பண்ணி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தீர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் நீங்கள் இதை ஒரு தெரப்பி சென்டராக வச்சு நீங்கள் ஒரு சேவை மனப்பான்மையோடு சேர்ந்து ஒரு வருமான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை நான் வரும் மே 5ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல 1 டே ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கோர்ஸாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக ஃபர்ஸ்ட் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழிலில் இருந்தாலும் வெல்வீங்க, உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் வெல்வீங்க, உங்களுக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளை உங்களால் தீர்க்க முடியுங்க. ஸோ இது மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். இப்போ பல ஊர்களில் வெவ்வேறு விதமாக வருது. இது சாதாரண மனிதர்கள் கற்றுக்கிறதுக்கு தெரியறது இல்லை. என்னோட எய்ம் இதைய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கொண்டு போய் சேர்த்தி ஒவ்வொரு குடும்பத்தும் நம்மளோட தாம் ஆதி தமிழர்களின் மரபுப்படி அந்தந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தெய்வீக மனநிலையில அவங்கள ஆரோக்கியமாக, மன ஆரோக்கியமாக, உடல் ஆரோக்கியமாக, செல்வ ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சியை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு 25 நபர்களை மட்டும்தான் அலோவ் பண்றோம். அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் பார்ட்டிசிபெண்ட்டா ஸ்டூடெண்ட்டா நீங்க வந்து உங்க லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. நீங்க வருங்காலத்துல இந்த உலகத்தின் ஒரு தேவதூதராகவும் மாற முடியும். ஏனென்றால் தேவதூதர்கள் என்பவர்கள் யார் என்றால் ஒரு மனிதனின் பிரச்சனையை கண்ணால பார்த்து அந்த மனிதனின் பிரச்சனையை தீர்ப்பவர்கள்தான் தேவதூதர்கள். வாருங்கள், நம்மை நலமாக வைத்து, நம் குடும்பத்தை நலமாக வைத்து, இந்த பிரபஞ்சத்தையும் நலமாக வைக்கக்கூடிய அற்புதமான தெய்வீகமான இந்த கலையை கற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் ஒரு தெய்வீக நல்மாற்றத்தை ஏற்படுத்தலாம். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற அனைவரும் இதை கற்றுக்கொண்டு வளம் பெற வேண்டிக் கொள்கின்றேன். Yin yang therapy. Yin yang அப்படின்னா சிவ சக்தி, பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற சில எனர்ஜி சோர்சஸ் தான். இதை நீங்க கலந்துக்கங்க. நீங்க இதுல மெடிடேஷன் கத்துக்க முடியும், பிரீத்திங் ப்ராக்டிஸை கற்றுக்கொள்ள முடியும், சக்கராவை பத்தி கற்றுக்கொள்ள முடியும், உங்க உடல்னா என்னன்னு கற்றுக்கொள்ள முடியும், உங்க மனம்னா என்னன்னு கற்றுக்கொள்ள முடியும், எதனால நம்ம உடம்பு நோயை ஈர்க்குது, எதனால நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வருது, அதுல இருந்து எப்படி வெளியே வருது என்கின்ற பல ரகசியங்களை கற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள முடியும். வாருங்கள், Yin Yang pranic healing therapy workshop வளம் பெற்று நலம் பெற உலகெங்கும் அனைவருக்கும் இது போய் சேர்ந்து உலகெங்கும் அனைவருக்கும் மன அமைதி, ஆனந்தம், செல்வ செழிப்பும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.